எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உணவில் அதிக அளவு தேங்காய் சேர்ப்பது உடலுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். பெண்களுக்கு சமையலில் பயன்படுத்த தேங்காய் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் தேங்காய் பாலும் பயன்படுத்துகிறாங்க. மேலும் தலைக்கு தேய்க்க எண்ணெய் வடிவமாகவும் பயன்படுத்துகிறோம். இத்தனை விஷயத்தில் நம்ம இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இதோட மருத்துவ குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயை போலவே தேங்காயிலும் இருந்து எடுக்கப்படும் பாலிலும் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போது அவற்றில் தான் சிலதை நான் சொல்ல போகிறேன். உடல்ல மேக்னீசியம் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா நீரிழிவு நோய் வரும். ஆனால் தேங்காய் பாலில் வளமான அளவில் மேக்னீசியம் நிறைஞ்சிருக்கு. முழு தானியங்கள் அவரை மற்றும் பட்டாணி, நட்ஸ் போன்றவற்றில் அதிக அளவு மேக்னீசியம் அடங்கியிருக்குது. தேங்காய் பாலில் போதுமான அளவு கால்சியம் இல்லாத போதும் பாஸ்பரஸ் இருக்குது. குறிப்பாக உடல்ல உள்ள எலும்புகளை உறுதியாக்குவதற்கு பாஸ்பரஸ் முக்கிய ஊட்டச்சத்தா விளங்குது. அதிலும் பாஸ்பரஸை கால்சியத்தோடு சேர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தோம்னாக்கா உடல்ல பாஸ்பேட் கலக்கிறனால எலும்பு உருக்குதலை தடுக்குமாமா. போதுமான இரும்புச்சத்து உடல்ல இல்லாதனாலதான் உலகத்துல உள்ள பலருக்குமே இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது. இரும்புச்சத்து குறைபாடு இருப்பதனால உடலானது ஹீமோகுளோபின் அதிகரிப்பதை தடுத்து நிறுத்தும். இதனால இரத்த அணுக்கள் போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காம இரத்த சோகையை உண்டாக்கும். ஒரு கப் தேங்காய் பால்ல உடம்புக்கு அன்றாடம் தேவைப்படும் இரும்புச்சத்துல 25% நமக்கு கிடைச்சிருது. எப்போதெல்லாம் நமக்கு தசை பிடிப்பு, தசைவலி ஏற்படுதோ அப்போதெல்லாம் கொஞ்சம் உணவோடு சேர்த்து தேங்காய் பாலையும் நம்ம குடிச்சோம்னு வச்சுங்களேன், நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல அதிக அளவு மெக்னீசியம் இருக்கிறதுனால தசை வலிகளுக்கு சிறந்த நிவாரணியா விளங்குது. மேலும் ஒவ்வொரு நரம்பு அணுக்களுக்கும் வலி தடுப்பானாகவும் விளங்குது. விளங்குறது மெக்னீசியத்தோட முக்கிய அம்சம். உடல்ல மெக்னீசியம் இல்லைனாக்கா கால்சியம் நரம்புகளை ஊக்குவிக்கும். அதனால நரம்பு அணுக்கள் சுறுசுறுப்பா செயல்படும். அளவுக்கு அதிகமா நரம்பு அணுக்கள் சுறுசுறுப்பா இருப்பதனால தசைகள் அளவுக்கு அதிகமா சுருங்குவதற்கு காரணமா விளங்குது. உடல் எடையை குறைக்க முற்படுகிறவங்க கண்டிப்பா இது நல்ல செய்தியா இருக்கும். தேங்காய் பால் வெகு விரைவிலேயே பசி அடங்க செய்திருமாமா. அதற்கு காரணம் தேங்காய் பால்ல அடங்கியுள்ள அதிகப்படியான நார்ச்சத்து தானாமா. செலினியம் என்பது ஒரு முக்கியமான ஆக்சிஜனேற்ற தடுப்பான். இத்தகைய செலினியம் தேங்காய் பால்ல அதிகமா இருக்குது. அதனாலதான் கீழ்வாதம் இருப்பவங்க இதனை சாப்பிட்டா நல்ல நிவாரணம் கிடைக்கும்னு சொல்றாங்க. குறைந்த அளவு செலினியம் இருப்பவர்களுக்கு முடக்குவாதம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இரத்த கொதிப்பை எண்ணி கவலைப்படுறவங்களும் பொட்டாசியம் கலந்த உணவை உண்டா இந்த பிரச்சனை ஏற்படாம பார்த்து கொள்ளலாம். ஏன்னா பொட்டாசியம் உடம்புல உள்ள இரத்த கொதிப்பின் அளவை குறைக்க உதவும். இத்தகைய பொட்டாசியம் தேங்காய் பால்ல அதிகமா இருக்குதாமா. தேங்காய் பால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பாற்றலை உறுதியாக வச்சிருக்கறனால அடிக்கடி ஏற்படும் சளி மற்றும் இருமலை விரட்டி அடிக்க உதவி புரியுது. மேலும் இதுல வைட்டமின் சி நிறைந்திருப்பதால உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பை வளப்படுத்தும். உடம்பில் உள்ள புரோஸ்டேட் சுரப்பியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஜிங்க் முக்கிய பங்கு வகிக்குது. இது புற்றுநோய் அணுக்களின் செயல்பாடுகளை குறைக்கும்னு ஒரு தொடக்க நிலை ஆய்வு ஒன்று கூறுது. இவ்வளோ விஷயம் இருக்கு தேங்காய் பாலில், தேங்காயிலையும். நாம ஏன் அவாய்ட் பண்ணணும்? டெய்லி ஒரு தேங்காய் வீதம் நம்ம குடும்பத்துல சாப்பாட்டுல சேர்த்துட்டே வந்தோம்னாக்கா நோய் இல்லாம வாழலாம். ஓகேவா? ஆரோக்கியமான வாழ்வை நாமளே ஏற்படுத்திக்கலாம். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.